வணக்கம். ஜனவரி மாதம் ராசி பலன்கள். சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் வந்து குருவினுடைய பார்வையில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவினுடைய பார்வையில் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சிவராஜ்ய யோகம். அட்டம சனியில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏழில் ராகு வேற போய் அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் குருவினுடைய பார்வை ஏழாம் பாவத்திற்கு இருக்கு. அட்டம சனி இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் கடகத்தில் இருந்த குரு இங்கே உங்களுடைய மீனத்தை பார்த்து சிறப்பான ஒரு அமைப்பில் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் கடந்த மாதத்தோட விலகக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி மட்டும் தனிச்சு எட்டாம் இடத்துல இருக்கார். இப்போ சனியினுடைய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலில் இல்லை. இரண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்த்துறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக அவர் பார்வை செய்கிறாரு. இந்த அமைப்புகளில் பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தையும் பத்தாம் பார்வையாக பார்வை. இந்த அமைப்புகளில் பார்க்கும்போது தொழில் அமைப்புகள், தொழில் செய்பவர்களுக்கும் அதே போல் உங்களுடைய குடும்பம், வருமானம் போன்ற அமைப்புகளில் பசங்க, குழந்தைகள் இது போன்ற அமைப்புகள்லாம் சிரமங்கள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரு. உடன் சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் இருக்குது. எதையும் சவால்களை சமாளித்து வரக்கூடிய ஒரு அமைப்புகள். அனைத்து சோதனைகளையும் பொறுமையுடன் இருந்து சாதித்து காட்டுவீர்கள். ஒரு அட்டம சனியில் தொழிலில் நஷ்டம், பணம் நஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனைகள் இதெல்லாமே கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த அமைப்புகள்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி போய் இங்கே ஐந்தாம் இடத்துல அமர்றாரு தனுசுல குருவின் பார்வையோட. அந்த அமைப்பு பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்ல இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் எதையும் சாதித்து காட்டக்கூடிய, சவால்களை ஜெயித்து காட்டுகிற உடன் இங்கே வந்து நாலாம் பாவாதிபதியான இங்கே செவ்வாய் உங்களுடைய தளபதி உடனே உங்களுடன் அம அனம் அமர்ந்திருக்கிறார். அதே போல் நண்பர் புதன் அமர்ந்திருக்கிறாரு. சுபகிரகமான சுக்கிரனும் இங்கே இணைவு பெற்றிருக்காரு. அப்போ ஒரு புது விஷயத்தை தொடங்கணும், அதில் வந்து தொழிலில் புதிய விஷயத்தை தொடங்கி சாதித்து காட்டணுன்ற எண்ணம் இப்போது உங்கள் மனதில் இருக்கும். அந்த வகையில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதை செய்கிறதா இருந்தாலும் இந்த முற்பகுதியில் செய்யுங்க, சாதகம் இருக்கும். பிற்பகுதியில் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு அனைத்து கிரகங்களும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் சாதகமற்ற ஒரு அமைப்பு இருக்கும். முற்பகுதியில் செய்து சிறப்பான ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்துல பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் வருவது ஒரு சாதகமான அமைப்பில் உங்களோட ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் அமர்றாரு. அந்த வகையில் வேலை செய்பவர்களுக்கும் அதே போல் வண்டி வாகனம், வீடு போன்ற அமைப்புகளில் உங்களுடைய பூர்வீக சொத்து அமைப்புகளில் கவனமாக இருப்பது நன்மையை தரக்கூடிய. இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது சந்திரனுடைய அமைப்பு தேய்பிறையாக மூன்று நாட்கள் இருந்தாலும் கூட அவர் உச்ச அமைப்பு மற்றும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்ததாக வளர்வரை வளர்பிறை சந்திரனாக உங்களுடைய ராசியில் வந்து அமர்றாரு. குடும்பத்தில் ஏதாவது விரய செலவுகள் உண்டாகக்கூடிய அமைப்புகள், வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் ஏற்படும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.